அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு. சனி சந்திரன் சேர்க்கையில் எல்லாரும் புணர்ப்பு தோஷம் அப்படின்னு சொல்வீங்க. புணர்ப்பு தோஷம் என்பது நெகட்டிவ். சனி சந்திரன் சேர்க்கை உள்ளவர்கள் சனி சந்திரன் பார்வை பார்வை பார்வைன்னா எதிர்கேந்திரம், சனி சந்திரன் சேர்க்கை, இந்த ரெண்டு தான் இந்த காண்ட கண்டஸ்ட்டு. அதுக்கு பிறகு சனிக்கு ஒன்று அஞ்சு ஒம்போதில் அது வந்து என்ன சொன்னா அது அப்பாற்பட்டது. நேர் எதிர்கேந்திரம் சேர்க்கை, இந்த ரெண்டு தான். இவர்களிடம் ஒரு சக்தி இருக்கிறது. என்ன சக்தி இருக்கிறது? பிறருடைய குறைகளை தீர்த்து வைக்கக்கூடிய சக்தி இருக்கிறது. பிறருடைய குறைகளை தீர்த்து வைக்கக்கூடிய சக்தி இருக்கிறது. அப்போ என்ன செய்யணும்னா, அந்த சனி சந்திரன் யார் ஜாதகத்தில் சேர்ந்திருக்கிறதோ, சனியும் சந்திரனும் எதிர்கேந்திரம் பெற்றிருக்கிற நபர்கள் யாராவது உங்களுக்கு தெரிந்தவர்கள் இருந்தால் அவர்களிடம் போய் வந்து என்ன சொன்னான்னா, நீங்கள் போனீங்கனாலே என்ன ஏதுன்னு விவரம் கேட்பாங்க. என்ன விஷயம், உட்காரு, என்ன ஏது அப்படின்னு கேட்பாங்க. அப்போ நம்ம குறைகளை சொல்லும்போது இவர்கள் கே இவர்கள் கேட்டு வந்து ஒரு ஐடியா சொல்லுவாங்க. ஏதோ ஒன்று, அது உப்பு உப்புக்கல்லுக்கு பெறுதா உப்புக்கல்லு பெறலையா கேட்டுட்டு அந்த ஐடியாவை கேட்டு வந்து என்ன சொன்னால், நீங்கள் வந்து அந்த பாதை வழி சென்றீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய குறைகள் கண்டிப்பாக தீரும். உங்களுக்கு இந்த குறையை வந்து கண்டிப்பாக தீர் தீர்ந்துடும். அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து இந்த மாதிரி வந்து இதுக்கு வந்து ஒரு இப்படி ஒரு கான்செப்ட் இருக்கு. ஆனால் இவர்கள் இப்போ இந்த சனி சந்திரன் சேர்க்கை வந்து இருக்கிறவங்களுக்கு வந்து எப்படி பிரச்சனையை தீர்க்கிறது? சனிசந்திரன் சேர்க்கையினாலே பிரச்சனை. சனிசந்திரன் சேர்க்கை இருக்கிறவங்க இன்னொருத்தருடைய பிரச்சனையை தீர்த்து வைக்கக்கூடிய வந்து ஆழ்ந்த அறிவும் தன்மைகளும் அவர்களுக்கு இருக்கும். அவர்கள்ட்ட போய் சொன்னால் நம்ம பிரச்சனை தீர்ந்துரும்னு சொல்லியாச்சு. சரி, அவன் சொன்ன மாதிரி என்ன சொல்கிறான்னா வந்து இந்த செயற்கை சனி சந்திரன் சேர்க்கை இருக்கு இல்லையா, இவங்க யார்கிட்ட போய் குறைய சொல்கிறது அப்படின்னா, சனி நின்ற மாதத்திற்கு சனிச்சந்திரன் சேர்க்கை உள்ளே உள்ளவர்கள் தன்னுடைய குறையை போக்கிக் கொள்ளணும் இல்லையா? அப்போ தன்னுடைய குறையை போக்கிக் கொள்வதற்கு சனிக்கு ஒன்று அஞ்சு ஒன்றில் ஒன்று அஞ்சு ஒம்போதில் சூரியன் வரும்போதும், சனிக்கு மூணு ஏழு பத்தில் சூரியன் வரும்போது தமிழ் மாதத்தில் தமிழ் மாதத்தில் வந்து தமிழ் மாதத்தில் தமிழ் மாதம் தானே. அப்போ சனி நின்ற மாதத்திற்கு ச ஒன்னஞ்சு ஒம்பது, சனி நின்ற மாதத்திற்கு மூணு ஏழு பத்தில் சூரியன் வரும்போது இந்த அந்த மாதத்தில் இவர்கள் அடிக்கடி சிவன் கோயிலுக்கு எப்போ போகிறது? சிவன் கோயில் அப்படின்னு சொல்லித்தான் சொல்லிட்டான். அப்போ சிவன் கோயிலில் ஞாயிற்றுக்கிழமை தானே. அப்போ இப்போ யாருக்காவது என்ன சொன்னான்னா, கும்பத்தில் சனி இருந்தால் இப்போ சூரியன் ஒம்போதில் இருக்கார். சிவன் கோயிலுக்கு போனீங்கன்னா உங்களுடைய கர்மா என்ன இருந்தாலும் கண்டிப்பாக தீர்ந்துடும், உறுதியாக தீர்ந்துடும். அப்போ சனி சனி சந்திரன் சேர்க்கை உடையவர்கள், பார்வை உடையவர்கள், சனி இருக்கின்ற இடத்திற்கு ஒன்னஞ்சு ஒம்போதில் சூரியன் வரும்போதும் மூணு ஏழு பத்தில் சூரியன் வரும்போதும் தமிழ் மாதத்தில் சிவன் கோவிலில் ஞாயிற்றுக்கிழமை போய் தீபம் ஏற்றி வழிபட ஆட்டோமேட்டிக் சரியாக போயிடும். உங்களுக்கு பிரச்சனையே வராது, உறுதியாக பிரச்சனை வராது. அப்போ இந்த சனி சந்திரன் சேர்க்கை உடையவர்கள், சார் இதுக்கு ரொம்ப ஷார்ட்கட்டாக ஒரு வழி சொல்லுங்கன்னா, ஒன்றுமே வேண்டாம். ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சிவன் கோயிலுக்கு போங்க. சனி சந்திரனால் ஏற்படக்கூடிய பிரச்சனை வந்து கண்டிப்பாக தீரும். ஆனால் அன்னைக்கு மட்டும் நம்ம வீட்டில் இருப்போம், போகிறதுக்குண்டான மனோநிலை வரவே வராது. அதாவது தீர்வு என்பது இலகுவாக கிடைக்கும். தீர்வு என்பது இலகுவாக கிடைக்கக்கூடிய நேரத்தில் இந்த மனம் வந்து பக்குவமாக வராது, உண்மையே வராது. ஞாயிற்றுக்கிழமை வந்து என்ன சார், யார் வந்து என்ன சார், எல்லோரும் வந்து கறியும் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் கழுத குதிரை எடுத்துட்டு என்ன சார் திங்கிற ஞாபகத்திலே இருப்போம். என்னைக்காவது ஞாயிற்று மற்ற நாட்கள் நாள் நீங்கள் கோயிலுக்கு போயிடுவீங்க. எந்த ஒரு மனிதன் ஞாயிற்றுக்கிழமை கோவிலுக்கு செல்கிறானோ அவன் வாழ்க்கையில் பெரிய வெற்றி அடைவான். அது எந்த டயத்தில் போகணும்? நாலரை டு ஆறு தான். ஏன்னா நாலரை டு ஆறு என்பது என்ன சொன்னான்னா அமிர்த ராகு, அமிர்தமான ராகு. அப்போ அந்த அமிர்தமான ராகுல வந்து என்ன சொல்கிறான்னா நம்ம போக மாட்டேங்கிறோம். என்ன காரணம்னா அன்னைக்கு வந்து உணவு, இன்றைக்கி ஒரு நாளைக்கு தான் வீட்டில் இருப்போம். இன்றைக்கும் போய் வந்து என்ன சொன்னான்னா அப்படி இருக்கணுமா இப்படி இருக்கணுமாங்கிற அந்த ஓய்வை சொல்லி தொலைச்சிட்டாங்க. ஆனால் கரெக்டாக கிறிஸ்டின் பாருங்கள், ஞாயிற்றுக்கிழமை பைபிளை தூக்கிட்டு ஜையன்னு போயிட்டு என்ன சார் மத்தியானம் வரைக்கும் அல்லேலூயா அல்லேலூயா அல்லேலூயான்னு சொல்லிட்டு அங்கே கொடுக்குற சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து நல்லா சாப்பிட்டுட்டு வருவான். அங்கே என்ன நடக்குது? அவன் அந்த சூரியனுடைய ஆகர்ஷணத்தை ஞாயிற்றுக்கிழமை பெறுகிறான். முஸ்லீம்கள் பாருங்கள், என்ன வேலை கிடந்தாலும் வெள்ளிக்கிழமை வந்துச்சா மசூதிக்கு போயிடுவாங்க. ஏன்? அவர்களிடம் இருக்கின்ற ஒரு கட்டுக்கோப்பு நம்மளுடைய நம்மளுடைய இந்துக்களிடம் இல்லை.
இதுதான் பெரிய பிரச்சனை. அதாவது வந்து சின்ன கூட்டத்தில் இரு சின்ன கூட்டங்க தான் அவங்க பூரா, ஒரு ரவுண்டுக்குள்ளே இருக்கிறவங்க அவங்க ஈஸியாக ஜெயிச்சிடுறாங்க. பெரிய கடல் போல் இருக்கிற நம்ம பூரா வந்து உப்பு தண்ணி. நீங்கள் எதை ஜெயிச்சிருக்கீங்க? இந்துக்களாகிய நீங்கள் எதை ஜெயித்திருக்கிறீர்கள்? ஏன்னா அவங்களுக்கு கடல் போல் நீங்கள் வந்து என்ன சார் பெரிய எல்லா ஆகுதியும் உங்கள்கிட்ட இருக்குது. ஆனால் உப்பு தண்ணி நீங்கள் இப்படி குறை சொல்கிறேன்னு வருத்தப்படாதீங்க. யாராவது வந்து என்ன சொல்கிறான்னா, ஒரு சிறிய சமூகத்தில் இருக்கின்ற ஒற்றுமை, சிறிய மதத்தில் இருக்கின்ற ஒற்றுமை, இந்த ரெண்டு மதத்தில் வெள்ளிக்கிழமை வந்து அவங்க அவங்க கடை வச்சுருந்தாங்கன்னா கடையை அன்னைக்கு லீவ் விட்டுருவாங்க. நல்லா பார்த்துருங்க, அன்னைக்கு எந்த வேலையும் பார்க்க மாட்டாங்க. ஞாயிற்றுக்கிழமை பாருங்க, கிறிஸ்தவர்கள் வந்து விடுமுறை. அழகாக பாருங்கள், சார சாரையாக சார சாரையாக பைபிளை இடல் கையில் இடுக்கிட்டு சல்லுன்னு சாமி கும்பிட போகிறாங்க. நீங்களும் அன்னைக்கு என்ன செய்கிறீங்கன்னா, நம்ம சிவனை போய் வந்து கும்பிடாம வீட்டுக்குள்ளே படுத்துட்டு எட்டு மணி வரைக்கும் தூங்குறது, அதுக்கு பிறகு பத்து மணிக்கு சாப்பிட்றது, மூணு மணிக்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து வறுத்து சாப்பிட்டுட்டு நைட்டு ஃபுல்லாக ஒரே வந்து என்ன சொன்னான்னா குடி, சாராய கடைக்கு போக திங்க இருக்கிற இந்த நிலைமையிலேருந்து நீங்கள் என்றைக்கு மாறினீங்களோ அன்னைக்கு தான் வந்து என்ன சொன்னான்னா நீங்கள் ஜெயிக்க முடியும். இல்லைன்னா ஜெயிக்க முடியாது. தீர்வு இதுதான். அதனால் நீங்கள் வந்து கண்டிப்பாக, அதாவது வந்து ரொம்ப பெர்ஃபெக்டாக ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க சனிக்கு ஒன்று அஞ்சு ஒம்பது மூணு ஏழு பத்தில் வந்து சூரியன் வருகின்ற காலத்தில் போனாலும் பயங்கரமான வெற்றி கிடைக்கும் சனி சந்திரன் சேர்க்கைக்கு. அல்லது ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சனியும் சந்திரனும் சேர்ந்து இருக்கின்ற ஒரு ஜாதகர் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நாலு டு ஆறு ராகு காலத்தில் போய் சாமியை கும்பிட்டுட்டு விளக்கே போட வேண்டாம், சிவனை பார்த்துட்டு வந்து ஒரு சின்ன மாலை மட்டும் போட்டுட்டு அப்படி ஒரு க கையெடுத்து கும்பிட்டுட்டு வந்துட்டீங்கன்னா சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கி வந்துட்டு வந்து வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய பிரச்சனை தீரும். ஆனால் உங்கள் பிரச்சனை தீர்றதற்கெல்லாம் வந்து வழி வந்து இறைவன் இருக்கார். ஆனால் உங்கள்கிட்ட வந்தால் வந்து பிரச்சனையை தீர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு அறிவான வல்லமை சனி சந்திரன் என்று சொல்லக்கூடிய அந்த புணர்ப்பு தோஷத்திற்கு அவ்வளோ அருமையான வலிமை உண்டு. யாரும் ஒரு பிரச்சனை என்கிட்டலாம் சொன்னாங்கன்னா அஞ்சே நிமிஷத்தில் போங்க சரியாக போயிடும் அப்படின்னு சொன்னாலோ, அல்லது சரியாக பேசாமல் போங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னாலோ சரியாக, ஏன்னா எனக்கு சனி சந்திரன் சேர்க்கை இருக்கிறது. இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறேன்னா, அதுக்காக போய் என்னத்தையாச்சும் வந்து அந்த கோயிலில் போய் கும்பிடு, இந்த கோயிலில் போய் கும்பிடு, அங்கே போய் கும்பிடு, உட்காந்துரு இரு, இந்த கோயிலில் போய் வந்து போய் பவர் அங்கே இருக்குது, இங்கேருந்து பவர் இருக்குதெல்லாம் சொல்ல மாட்டேன். சொல்லிட்டீங்கல்ல போயிட்டு வாங்க, ஒன்றும் பிரச்சனை வராது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மனதைரியத்தை வந்து கொடுத்து அவர்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா, அவர்களே வந்து சொல்லுவாங்கள்ல நல்லபடியாக இருந்தது ஒரு பிரச்சனை இல்லைன்னு சொல்லுவாங்க. இவ்வளவு இந்த இணைவு பார்வைக்கு இருக்கின்ற ஒரு சக்தி, நீங்கள் உங்களுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு வந்து என்ன சொன்னால், நீங்கள் யார்கிட்ட சொல்லி அழுதாலும் தீராது.
சிவன்கிட்ட தான் போய் சொல்லணும். அது ஞாயிற்றுக்கிழமை நாலரை டு ஆறு ராகு காலத்தில் போய் சொல்லி வந்தீர்கள் என்று சொன்னால் சனி சந்திரன் சேர்க்கையில் உள்ளவர்கள் வந்து பெரிய யோகசாலிகள் என்று சாஸ்திரம் சொல்கிறது. சாதாரண யோகசாலிகள் கிடையாது, சரியான யோகசாலிகள் தான். அதை பயன்படுத்த கற்றுக்கொள்ள வேண்டும். பயன்படுத்துவது தான் முக்கியமானது. பிரபஞ்சம் வந்து அள்ளி அள்ளி கொடுக்கும். ஆனால் காலத்தை பயன்படுத்துங்கள். காலத்தை பயன்படுத்தணும். காலத்தை பயன்படுத்தினால் ஜோதிடத்தால் பெரு வெற்றிகள் பெறலாம் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. எல்லோரும் பரிசித்து பாருங்கள். இந்த சனி சந்திரன் சேர்க்கை உள்ளவர்கள் கண்டிப்பாக சனிக்கிழமை சந்திர ஓரையில் தயிர் சாதம் தானம் பண்ணுங்க. சனிக்கிழமை சந்திர ஓரையில் தயிர் சாதம் தானம் பண்ணுங்க. திங்கக்கிழமை சனி ஓரையில் வந்து என்ன சொல்லலாம்னா தயிர் சாதம் தானம் பண்ணுங்க. இதான் சனி சந்திரனுக்கு உண்டான அற்புதமான பரிகாரம். ஆக வேறு எங்கேயாச்சும் போய் வந்து என்ன சொன்னான்னா வந்து அதை சுத்தம் பண்ணணும் இதை சுத்தம் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவது சொல்வதற்கு ஈஸியாக இருக்கலாம், செயல்பாடு என்பது கஷ்டம். அதாவது வந்து பேச்சு என்பது ஈஸி, அதை ப்ராக்டிக்கலாக வந்து என்ன சொன்னான்னா செயல்படுத்துவது என்பது பயங்கர கஷ்டம். அதை அனுபவிச்சு பார்த்தவங்களுக்கு தான் தெரியும். அப்போ சனிசந்திரன் சேர்க்கையால் பிறருக்கு லாபம். சனிசந்திரன் சேர்க்கை இருப்பது பிறர் வந்து நம்மளிடம் அணுகினால் அவர்கள் வெற்றி அடைந்து விடுவார்கள். அதே சனிசந்திரன் சேர்க்கை உள்ளவர்கள் நீங்கள் சிவனை வந்து ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் போய் அணுகினீர்கள் என்று சொன்னால் சிவன் உங்களுடைய பிரச்சனையை தீர்த்து விடுவான். ரெக்கார்டு பூர்வமாக போகணும்னா வந்து சனி உங்கள் ஜாதகத்தில் வந்து சனி நின்ற நட்சத்திரத்திற்கு ஒன்று அஞ்சு ஒம்போதில் சூரியன் வரும்போதும் மூணு ஏழு பத்தில் சூரியன் வரும்போதும் நீங்கள் அந்த மாதத்தில் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமைகளில் சிவனை வழிபாடு பண்ண பண்ண பெரிய யோகத்தை அடைவீர்கள் என்று சொல்லி சாஸ்திரம் சொல்லுது, நான் சொல்லலை என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRakavanJeyaBalaaje. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.